TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். வங்கிகளில் நகை கடன் வாங்கியுள்ளீர்களா? உங்களுக்கான ஒரு அதிர்ச்சியான செய்தி. ஆமாங்க, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சில நாட்களுக்கு முன்பு ஒரு அப்டேட் வந்து புதிய ரூல்ஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த ரூல்ஸ் வந்து நடுத்தர மக்களுக்கு வைக்கிற ஒரு பெரிய ஆப்பாக வந்து இப்போ கருதப்படுது. பொதுவாக வங்கியில் வந்து நம்ம நகைகளை வச்சு கடன் வாங்குகிறோம் அப்படின்னா என்ன பண்ணுவோன்னா, ஒரு சிலர் வந்து வட்டியை வந்து ரெகுலராக கட்டிட்டு வருவாங்க. இன்னும் சிலர் வந்து கடைசியில் வட்டியை மட்டும் கட்டிட்டு அந்த நகையை திரும்பவும் வந்து ரினியூவல் பண்ணிவிட்டு ஒவ்வொரு வருஷமாக வந்து கடு கடத்துவாங்க. இன்னும் ஒரு சிலர், இதுதான் வந்து மேஜராக இருக்கும், அவங்களுக்கு வந்து வட்டியை கட்டுற அளவுக்கும் பணம் இருக்காது. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த நகை மேலே எக்ஸ்ட்ரா பணம் வருது அப்படின்னா அந்த பணத்தை வாங்கி அந்த நகைக்கு வட்டியை கட்டிட்டு திரும்பவும் வந்து ரினியூவல் பண்ணுவாங்க. ஸோ இனி எதுவுமே பண்ண முடியாது. ஒன் இயருக்கு அப்புறம் நீங்கள் வட்டியோட அசலையும் சேர்த்து கட்டி அந்த நகையை எடுத்துட்டு அப்பயே கூட வைக்க முடியாது. மறுநாள் தான் திரும்பவும் பேங்க்கில் வந்து வைக்க முடியும். இதுதான் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா நமக்கு கொடுத்துருக்க பெரிய ஆப்பு. அடுத்து இது எதுக்காக ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கொண்டு வந்திருக்கான்? வெளிப்படைத்தன்மையாக இருக்குமா? நியாயமான கடன் வழங்கும் முறை இதன் மூலமாக ஏற்படுமா? இதை தான் வந்து காரணமாக சொல்லுது ஆர்பிஐ. இந்த புதிய ரூலால் என்ன பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னா, நமக்கு, அதாவது நடுத்தர மக்களுக்கு, ஒன்று, நகையை வந்து நம்மளால் மூட்ட முடியாது, ஏலத்துக்கு போகும். அப்படி இல்லைன்னா வெளியே ஸ்பீடுக்கோ கந்துக்கோ பணத்தை வாங்கி அந்த நகையை மீட்டு திரும்ப மறுநாள் வச்சு அந்த பணத்தை திரும்ப கொடுத்து லாஸோ லாஸு. அடுத்து நம்மள பாதி பேருக்கு மேலே பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்கிறதே வந்து இந்த நகையை வைக்கிறதுக்காக தான். இனி பேங்க்கில் வந்து நம்ம நகையை வைக்கணுமா அப்படின்றத யோசிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்து தள்ளிட்டாங்க. இந்த மாதிரி தனியார் நகை கடை லோன் கொடுக்குறாங்க, யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ, உதாரணமாக முத்து, மணப்புரம், அடகு கடை, இதை தேடி போகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. இது பற்றின உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.